வணக்கம் நண்பர்களே. படப்பையில் ஒரு ப்ரீ லான்ச்சிங் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு ஒரு 30 ஏக்கரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா விதமான ஃபெசிலிட்டியுமே உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. எஸ்பெஷலி வந்து கிளப் ஹவுஸே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கிளப் ஹவுஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க உங்களுக்கு வித் மினி தியேட்டரோட. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்டோடைய மிகப்பெரிய ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட்டுங்க. ஒரு சூப்பரான ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ப்ரீ லான்ச் ஆஃபராக ஒரு 3000 ரூபாயிலிருந்து ஒரு 3200 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட். அது என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3000ன்றது நார்மல் பிளாட்டாக இருக்கும். 3200ன்றது மேபி உங்களுக்கு இந்த கார்னர் பிளாட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ப்ரைம் பிளாட்ஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பிளாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாஸ்தி வரும். இதில் பார்த்துட்டு இருக்கிறது மாடல் பிளாட்டு. மாடல் பிளாட் வந்து இப்போ பார்க்குறது இது வந்து உங்களுக்கு சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கு 40 சைஸ் வந்து உங்களுக்கு மாடல் பிளாட்டாக வச்சுருக்காங்க. எப்படி வந்து உங்களுக்கு வந்து அந்த பிளாட் வரும் அப்படின்றத ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வந்து அவ்வளோ எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுறாங்க. ஏன்னா இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து பொன்மாரில் ஒரு ப்ராஜெக்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராஜெக்டாக இருக்கும். அது இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ப்ரீ லான்ச் ப்ரைஸ் தான் இது. இப்போ நீங்கள் லான்ச்சிங் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் நடக்க போகுது. அப்போ வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 700 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி நீங்கள் ப்ரீ லான்ச்லேயே ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் புக் பண்ணாலும் உங்களுக்கான அப்ரிஷியேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சைட் விசிட்டை வந்து புக் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். வாங்க புக் பண்ணலாம்.